Tamil மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஈவினிங் ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்த்துருந்தோம். ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே பிராண்டோட அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷனும். ஸோ அவங்க வந்து கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே போல் இந்த அப்ளிகேஷனும் வந்து கரெக்டாக பேமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுயமாகவே வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியும். டெய்லியும் வந்து 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டன்ட் விட்ரா வந்து 5 ரூபாய் மினிமம் விட்ரா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பணம் வந்து கொடுத்துருவாங்க. இந்த அப்ளிகேஷனில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறது, யூஸ் பண்ணுறது, இதை பற்றின முழு விவரங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ரெஃபரல் கோடும் கொடுத்துருக்கேன். ரெஃபரல் கோடு இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த அப்ளிகேஷனில் என்டர் ஆக முடியும். சரி, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனோட பேமெண்ட் ப்ரூஃபையும் நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 5 ரூபாய் ஒரு கான எடுத்திருக்கேன். இப்போ 50 ரூபாய் ஒரு பேமெண்ட்டும் எடுத்திருக்கேன். சரி, இப்போ இந்த அப்ளிகேஷன் எப்படி வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த அப்ளிகேஷனுக்குள்ள வர்றீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் தான் வரும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆரோ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பின்னாடி நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் உங்களுடைய mobile number and password, again password கொடுத்துட்டு ரெஃபரன்ஸ் கோட் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ரெஃபரன்ஸ் கோடை கொடுத்துக்கோங்க. ஏன்னா ரெஃபரன்ஸ் கோடு இருந்தால் தான் உங்களால் இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே என்டர் ஆக முடியும். கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு அக்ரி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து லாகின் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த இடத்துல ஆரோ சிம்பிள் இருந்தது, இப்போ காயின் சிம்பிள் ஆயிடுச்சு. ஸோ இதில் தான் வந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் வந்து ஷோ ஆகிட்டே வரும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன வேலை, நம்ம எப்படி வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் இருக்கும். அந்த மெனுவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தெரியும் ஒவ்வொரு டாஸ்க் இருக்கும். ஸோ இதில் டுடே டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இம்ப்ரெஷன், ஒரு கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு டாஸ்க் முடிக்க முடிக்க உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பணம் வந்து ஏறிட்டே வரும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு செகண்ட் ஓடும். செகண்ட் ஓடிட்டு இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த செகண்ட் கம்ப்ளீட் ஆன பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே பேக்கில் வந்துடும். ஸோ இந்த டாஸ்க்குக்கான பணமும் உங்களுடைய வாலெட்டில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு டாஸ்க்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ரொம்ப சுலபமாக இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேமெண்ட் வந்து இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் எடுக்க முடியும்.
சரி, இந்த அப்ளிகேஷனில் நம்ம வந்து சம்பாரிச்ச பணத்தை எப்படி விட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மெனு கிளிக் பண்ணிக்கோங்க. வாலெட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டோட ஹிஸ்ட்ரி எல்லாமே காட்டும். ஸோ இதில் உங்களுடைய பேடிஎம் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து விட்ரா பண்ணிடுவாங்க. ஸோ 5 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதில் வாலெட்டில் 5 ரூபாய் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் ரெஃபர் பண்ணியும் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த கோடு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி அதன் மூலியமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். ஷேர் ஆப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய மெம்பர்ஸை வந்து my team அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து உங்களுடைய ரெஃபர் கோடு மூலியமாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து ட்ரஸ்டடான அப்ளிகேஷன், பேமெண்ட் ப்ரூஃபும் ஷோ பண்ணிட்டேன். ஸோ இது போல் ஆன்லைன் ஏர்னிங் சம்மந்தமாக வீடியோஸ் நிறைய வேணுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்ளிகேஷன் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.